அனைவருக்கும் வணக்கம். கம்பை வச்சு ஒரு இனிப்பு உருண்டை பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்ணோன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல கம்பை வந்து நல்லா சுட்டு எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா கையில் அனல் அடிச்சுது. நீங்கள் வேணும்னா கேஸ் ஸ்டவ்வில் கூட சுட்டு எடுத்துக்கலாம். சுட்டு எடுத்ததெல்லாம் இந்த மாதிரி முறத்தில் போட்டு ஆற வச்சிட்டோம். இதே மாதிரி எல்லா கம்பையுமே சுட்டு எடுத்தாச்சு. எல்லாமே ஆறுனதுக்கப்புறமா கையாலேயே நுமுட்டி எடுத்தாச்சு. kambu பார்த்திங்கன்னா தொழும்போடு தான் வந்தது, kambu தனியாக வரல. அதனால் அதை முறத்தில் போட்டு நல்லா நுமிட்டிட்டு அதை வந்து புடச்சி கம்பை மட்டும் தனியாக பிரித்து எடுத்தாங்க. பிரித்து எடுத்தது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் வந்தது kambu. அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா அதில் நாட்டு சர்க்கரை போட்டு அரைச்சாச்சு. ஆனால் ட்ரையாகவே தான் இருந்தது, ஈரமாக இல்லை உருண்டை பிடிக்கிற அளவுக்கு. வெல்லம் போட்டு அரைச்சிருந்தா இந்த மாதிரி ஈரப்பதத்தோடு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வந்திருக்கும். அதனால் நாங்கள் நெய் ஊற்றி பிசைஞ்சு உருண்டை பிடிச்சாச்சு. இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வெல்லம் போட்டதுனால ரொம்ப இனிப்பாகவும் இருக்கும். நன்றி.